அறுபத்தி ஏழாவது சங்கீதம். நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீத பாட்டு. நாம் ஒரு ஒரு வசனமாய் மாறி மாறி வாசிப்போம். தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் து- உம்மை துதிப்பார்களாக. தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. சேர்ந்து வாசிப்போம். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். ஆமென்.
Praise the Lord. நம்ம மத்தியில் இருக்கிறதான நம்முடைய மூப்பரையா வந்து நம்மை சங்கீத தியானத்துக்குள்ளே நடத்துவார். கொஞ்சம் நடுவில் வழி விட்டு உட்காருங்க. பெ- பிள்ளைகள் நல்லா ஓரமாக போங்க, அப்படி போங்க, சேர் பக்கத்தில் போயிடுங்க. பிள்ளைகள் எல்லாம் அப்படியே எழுந்து போங்க, உடனே கீழ்ப்படிங்க. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு. ஆமா.
ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் கண்களை மூடுவோம். பயபக்தியோடு கூட கண்களை மூடி ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எல்லாரும் கண்களை மூடி ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா. கடந்த நாட்களெல்லாம் எங்களை கண்மணி போல காத்தீரே ராஜா. ஆமா ஆண்டவரே, எத்தனையோ போராட்டங்கள் மத்தியிலும் ஆண்டவரே, இதோ உமக்கு முன்பாக நாங்கள் ஜீவனுள்ளவர்களாய் கர்த்தாவே, இதோ உம்முடைய கூடாரத்திலே நாங்கள் தரி ஆண்டவரே தங்கி தரிப்பித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ராஜா. ஆமா ஆண்டவரே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அறுபத்தி ஆறாம் சங்கீதத்திலே கர்த்தாவே நாங்கள் தியானித்தது போல பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து நடத்தினீர் ஆண்டவரே. இன்றைக்கு அறுபத்தி ஏழாம் சங்கீதத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களோடு கூட இருங்க. வருகிற நாட்கள் எங்களை சாட்சியா நிறுத்துங்கப்பா. எல்லா கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்களேன் அப்பா. எங்களை தரைமட்டமாய் தாழ்த்துகிறோம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. அறுபத்தி ஏழாம் சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அறுபத்தி ஏழாம் சங்கீதத்திலே நான்காம் வசனத்தை யாராவது ஒருவர் நல்ல சத்தம்.
நியாயம் தீர்த்து
தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து
பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர்.
பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர்.
ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து
ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடவீர்கள்.
கம்பீரத்தோடே மகிழ கடவர்கள்.
ஹல்லேலூயா. இந்த சங்கீதமானது ஆராதனைக்குரிய ஒரு சங்கீதம், ஜபத்தை குறித்ததான சங்கீதம். ஆனா இதுல உள்ள ஆழம் ஆழமா இதை நாம் பார்க்கணும்னா ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க கவனிக்கணும். கொஞ்சம் கூட நீங்க அப்படி அப்படி அசைஞ்சீங்கன்னா இதனுடைய மொத்த அர்த்தமும் உங்களுக்கு விளங்காம போயிடும். ஹல்லேலூயா. ஆமா, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இதை நீங்க இன்னைக்கு கவனிக்கணும். ஹல்லேலூயா. ஆமா, தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து. ஹல்லேலூயா. ஆமா, நம்ம இதை பார்க்கிற பொழுது எல்லாமே இது ஆராதனைக்குரியதாய் தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவரீர் ஜனங்களை ஆண்டவரே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. துதிக்கு பாத்திரராய் இருக்கிற நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற ஒரு சங்கீதமாகி இது காணப்படுவதனால இது மேலோட்டமா உங்களுக்கு நீங்க படிக்கும்போது இது ஒரு ஆராதனைக்குரிய சங்கீதமாகத்தான் தெரியும். அல்லேலூயா. ஆனா இதுல ஆழமா நாம் தியானிக்கணும். நமக்கு இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன விளங்க பண்ணுகிறார் என்பதை நாம் நிதானமாய் கவனிக்கணும். அல்லேலூயா. தேவரீர் ஆண்டவரே, என் தெய்வமே, ஜனங்களை நிதானமாய் அமைதியாய் நியாயம் தீர்த்து, நியாயம் தீர்க்கிற ஒரு நாட்கள். அல்லேலூயா. ஆமா, இறுக்கமான அல்லது நெருக்கமான ரொம்ப மோசமான செய்திகளை கேள்விப்படுகிற நாட்களிலே, மோசமான காட்சிகளை பார்க்கிற ஒரு நாட்களிலே நாம் இப்பொழுது காணப்படுகிறோம். அல்லேலூயா. ஆமா, ரொம்ப சஞ்சலத்தில் இருக்கக்கூடிய நாட்களிலே நாம காணப்படுகிறோம். அதனாலதான் நீங்க சொல்லுகிறார் ஆண்டவர், நிதானமாய் நியாயம் தீர்த்து. அல்லேலூயா. பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர், ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடவர்கள். அல்லேலூயா. அப்படின்னா நியாயம் தீர்க்கிறார் என்று சொன்னால் கீழே சொல்லப்படுகிற ஜனங்கள் அல்லது ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடவர்கள். அல்லேலூயா. இப்ப நூறு பேர் இருக்கிறோம்னா நூறு பேர் நம்ம நியாயம் தீர்க்கப்படுகிறோம் அல்ல நியாய தீர்ப்புக்கு போகிறோம்னு சொன்னா ஒரு அறுபத்தஞ்சு பேரு ஆண்டவருடைய பாதையில அவரை அல்லேலூயா புதுப்பாட்டை பாடி தேவனோடு கூட மகிழ்ந்திருக்கும்படியாய் அந்த வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்பாக கடந்து போகிறார்கள். மீது முப்பத்தஞ்சு பேர் பாதாளத்துக்கு போகிறார்கள். அவர்கள் எப்படி சந்தோஷித்து கம்பீரத்தோடு அவரை மகிழ எப்படி மகிழ்வார்கள்? அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும், உன்னிப்பா கவனிச்சாதான் இது புரியும். ஆகவே நியாய தீர்ப்பானது வருகிற வேளையில the two டூ டைப் ஆஃப் பீப்புள்ஸ், ரெண்டு விதமான மக்கள் நாம் காணப்படுகிறோம். ஒன்று பாதாளத்துக்குரியவர்கள், மற்றொன்று பரலோகத்துக்குரியவர்கள். அல்லேலூயா. மோட்சத்தின் படிகளிலே அவர்கள் கடந்து போகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். மற்றவர்கள் அக்னி, எப்பொழுதும் அவியாத அக்னி, கொஞ்சம் கூட கேப்பே இல்லாத, நீ வெளிப்படத்துல வாசினா அது தெரியும். அந்த அக்னியில கடந்து போகிறவர்கள் எப்படி கம்பீரித்து மகிழ்வார்கள். அல்லேலூயா. ஆமா, கொஞ்சம் விளங்காத மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் விளங்கிடும். அல்லேலூயா. அப்போ பார்த்தோம்னா அவர் நம்மளை நிதானமாய் நியாயந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நிதானமாய் நியாயந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய உடன்படிக்கைக்கு, அதாவது அவருடைய வாக்குத்தத்தத்துக்குள்ளாய் நடக்கிற பிள்ளைகள். நல்லா கவனிங்க, அவருடைய உடன்படிக்கை அல்லது வாக்குத்தத்தத்துக்கு நடக்கிற பிள்ளைகள். இதுல யாரெல்லாம் அவருடைய வாக்குத்தத்தத்திலே நடக்கிறார்கள், யாரெல்லாம் அவருடைய வாக்குத்தத்தத்தை மீறி நடக்கிறார்கள் என்பதுதான் நியாய தீர்ப்பு. அல்லேலூயா. அப்போ வாக்குத்தத்தம் ரெண்டு விதமாக இருக்கிறது. அந்த ரெண்டு விதத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஆதாமுக்கு வாக்கு பண்ணின என் தேவன் அல்லது உடன்படிக்கை கொடுத்த என் தேவன், ஆதாமுக்கு அப்புறமாக நோவாவுக்கு ஆண்டவர் அந்த உடன்படிக்கை பண்ணினவர். அடுத்தது ஆபிரகாமுக்கு அவரோடு கூட உடன்படிக்கை பண்ணின என் தேவன், மோசேக்கு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணின என் தேவன், தாவீதுக்கு உடன்படிக்கை பண்ணின என் தேவன். அல்லேலூயா. எத்தனை எத்தனை பேர்? அஞ்சு பேர் பார்த்தோம் இல்லையா? மொத்தம் ஏழு உடன்படிக்கை இருக்கிறது, ஏழு பண்டிகைகள் இருக்கிறது, ஏழு விதமான ஞானஸ்தானம் இருக்கிறது. அல்லேலூயா. அவன் இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் இந்த ஏழு விதமான உடன்படிக்கையில மனுஷருக்கு பண்ணின உடன்படிக்கை, இப்பதான் நம்ம பாயிண்ட் வரோம், நல்லா கவனிக்கணும். மனுஷருக்கு பண்ணின உடன்படிக்கை. அல்லேலூயா. சின்ன பிள்ளைங்க கூட நல்லா கவனிக்கணும், இது பின்னால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மனிதர்களோடு பண்ணின உடன்படிக்கை, ஆதாமோடு கூட உடன்படிக்கை, நோவாவோடு உடன்படிக்கை, ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை, மோசேயோடு கூட உடன்படிக்கை, தாவீதோடு கூட உடன்படிக்கை. இதை ஒவ்வொன்றா விளக்கணும்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மணி நேரம் இருந்தாலும் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். ஆதாமுக்கு தேவன் அவன் மீறின பொழுது அல்லது ஆதாமை உருவாக்கின பொழுது, நீ பலுகி பெருகி நீ எவைகளுக்கெல்லாம் பெயரிடுவாயோ அதுவே பெயராயிருக்கும். இந்த மீறி நீ நடந்தபடியினாலே நீ என்ன பண்ணுவாய்? வேர்வை சிந்தி இந்த பூமியில நீ பல பாடுகள் பட்டுதான் ஆகாரத்தை சாப்பிடுவாய் என்று சொன்ன உடன்படிக்கை. அல்லேலூயா. நோவாவுக்கு அவருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது, அது அவருக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. நோவாவுக்கு பேழையிலே தேவன் கொடுத்த வாக்கு. அல்லேலூயா.
ஆபிரகாமுக்கு தேவன் பண்ணின உடன்படிக்கை, நீ பலுகி பெருகுவாய், இந்த பூமியிலே நீ நீதிமானாய் இருப்பாய், எனக்கு பிரியமாய் இருப்பாய் என்று பண்ணின உடன்படிக்கை. அல்லேலூயா. அடுத்து மோசேயோடு கூட பண்ணின உடன்படிக்கை, கற்பலகைகளோடு பண்ணின உடன்படிக்கை. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று மோசேயோடு கூட பண்ணின உடன்படிக்கை. அடுத்தது தாவீதுக்கு பண்ணின உடன்படிக்கை. தாவீதுடைய கரங்களிலே இரத்தக்கரை இருந்தபடியினாலே அவனுடைய வாழ்க்கையிலே செம்மையாய் நடத்தின என் தேவன் அவன் புசித்து ஆகாரம் உண்ணும்படியாய் செய்த எல்லா தயவுக்கும் தாவீதுனுடைய வாழ்க்கையில நடந்த காரியங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான உடன்படிக்கையில இது எல்லாமே இந்த ஐந்து நபர்களோடு மனிதர்களோடு பண்ணின உடன்படிக்கை மாம்சத்துக்குரிய உடன்படிக்கை. அல்லேலூயா. நல்லா நிதானமா கவனிங்க, இது மாம்சத்துக்கான உடன்படிக்கை. இப்ப தாவீதை எடுத்துக்கிட்டோம்னா தேவனுக்கு முன்பாக நல்ல ஒரு மனிதனாக, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதனாக இருந்தான். அவன் என்னத்தை வேண்டி இருப்பான்? அல்ல ஆபிரகாமும் என்ன என்ன கேட்டிருப்பாரு? எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியா இருந்திருக்குமா? ஒரே மாதிரியா ஜெபிக்க முடியாது. அல்லேலூயா. அவனுக்கு தெரிந்ததெல்லாம் என்ன? காடு, மேடு, கத்தி, குதிரை, யானை, இந்த மாதிரி தான் இருந்திருக்கும் தாவீதுக்கு. ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா அவன் நடந்த போல காடு, மலைகள், அவனுக்கு கிடைத்ததெல்லாம் தங்கம், வெள்ளி, இரும்பு. வேற அவனுடைய யோசனையில ஒன்னும் க-, தோன்றி இருக்காது. அவனுடைய ஜெபம் எப்படி இருக்கும்? ஆண்டவரே என்னை போஷித்தருளுங்கப்பா, இந்த பூமியில காணப்படுகிற எல்லா காட்டு ஜீவன்களிலும் ஆண்டவரே மரம் செடி கொடி எனக்கு ஆகாரத்தை கொடுங்கப்பா, இந்த பூமி நல்லா விளையிட்ட ராஜா, நாங்கள் நல்லா திருப்தியா சாப்பிடணும் ஆண்டவரே, அப்படிதான் வேண்டியிருப்பான். எனக்கு ஹெலிகாப்டர் கொடுங்க ஆண்டவரே, ட்ரெயினை கொடுங்க ஆண்டவரே, இல்லை ஓபல் ஆஸ்ட்ரா கார் கொடுங்க ஆண்டவரே, பிஎம்டபிள்யூ கார்டு கொடுங்க, அந்த மாதிரி அறிவெல்லாம் அப்போ இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அல்லேலூயா. அப்படின்னா நீங்க உடனே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, இந்த அறிவு, இந்த ஞானம், இப்ப நான் உங்களுக்கு முன்னால மைக் வச்சு பேசிட்டு இருக்கிறேன். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எ-, எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி, ஆ, படுத்துட்டு இருக்க பிள்ளைங்க மாதிரி பார்க்கும்போது பெரிய ஒத்திய மரத்துக்கு கீழே தான் ஒரு பாஸ்டர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல புரசவத்துலேருந்து வருவார். அவர் தான் பிரசவம் பண்ணுவார். நாங்களாம் சும்மா விளையாடுறதுக்கு போவாங்க. அப்போ இப்போ அதை நினைக்கிறேன், அவர் மைக்கெல்லாம் கிடையாது, கைத்தட்டி தான் பாடுவார். ஒரு மொராக்கோஸ், ஒரு ஹார்மோனிய பெட்டி, ஒரு பேண்ட், இதுதான் இருக்கும்.
அப்படி அற்புதமா நடக்கும் ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனைனா அது எப்படி அது எப்படி விளக்குன்னு தெரியல, உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த தோளின் மேல் சுமந்து வருகிற அந்த அனுபவம் எத்தனை பேர் இருக்குது? அப்பா உங்களை தோள் மேல வச்சு நடந்துருக்குது. அல்லேலூயா. அதை கொஞ்சம் நினச்சி பாருங்க. அந்த அனுபவம் இருக்குதா? அந்த எனக்கெல்லாம் இருக்கு. எங்கள் அப்பா தோள் மேலே தூக்கின்னு போனதெல்லாம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நல்லா நடந்து போகிற வயசு தான் எனக்கு, இருந்தாலும் என்னை தோள் மேலே தூக்குவார். ஏன்? அவர் விரும்புகிறார், அவர் நம்மை நேசிக்கிறார். அதான் ஆராதனை. அந்த ஆராதனை அப்படி ஒரு மகிமையா இருக்கணும். அவருக்கு நமக்கு முன்பாக நாம போயிட்டு அவருக்கு முன்பாக முழங்கால் படிக்கணும். அந்த ஆராதனை ஒரு மகிமையான ஆராதனை. அல்லேலூயா. அப்போ இவர்கள் எல்லாம் கேட்ட அல்லது விண்ணப்பித்த இவர்கள் ஆராதனை பண்ணின முறைமைகள் எல்லாம் அங்கே அவர்கள் பார்க்கிற சூழ்நிலைகளோடு ஒத்திருக்கும். அல்லேலூயா. அப்போ அவர்களுக்கு அந்த ஞானம், அந்த அறிவு, அந்த வளர்ச்சி கிடையாது. ஆனா நீங்களும் நானும் அப்படி அல்ல என்பதுதான் இரண்டாவது வாக்கு தத்தம் பண்ணுகிறது. அல்லேலூயா. அப்ப நமக்கு என்ன விசேஷித்த ஒரு வாக்கு தத்தம்? இந்த ஐந்து நபர்களோடு பண்ணினது மாம்சத்துக்குரிய வாக்கு தத்தம். ஏன் என்று சொன்னால் இவர்கள் மாம்ச பிரகாரமாகவே தேவனிடத்திலே கேட்டிருப்பார்கள். வேற அறிவுபூர்வமான காரியம். ஏன்னா இவர்கள் பார்ப்பதும் இவர்கள் அனுபவிப்பதும் தான் அவருடைய ஆராதனை தேவைகளாக இருந்திருக்கும். அல்லேலூயா. என் ஆடுகள் பெருக்கம் அடையட்டும் ஆண்டவரே. யார் சொன்னது? யாக்கோபு சொல்றா, என் ஆடுகள் பெருக வேணாம். அவனுக்கு வேற, அவனுக்கு எதிர என்னதான் இருக்குது? அவனை வஞ்சிக்கும் பொழுது ஆடுனாலதான் வஞ்சிக்கிறான். அதனாலதான் அவன ஆடுகள் மத்தியிலே அவன் என்ன பண்றான்? பெருக்கம் அடையட்டும்னு சொல்றான். இதுதான் அவனுக்கு தெரியும். இப்ப நம்ம பிள்ளைங்க அப்படி இல்லை. ட்ரோன் அல்லது ஹெலிகாப்டர், ராக்கெட்டு எனக்கு பெரு கடவட்டும் அப்படின்னு இப்ப நம்ம பிள்ளைங்க கேட்பாங்க. அல்லேலூயா. ஆமா, முந்தா நாள் கூட லேப்டாப் ஒரு கால்குலேட்டர் ஒன்று பார்த்தேன். இப்ப நம்ம தட்டுறோம்ல கால்குலேட்டர், ஒரு பென்சில் மாதிரி கொடுக்குறான். நீங்க அதுல எழுதி நீங்க போட்டாவே உங்களுக்கு என்ன வேணும்னு அதுவே வந்துடுது தான ஆன்சர். அல்லேலூயா. ஆமா, பலகை பலகை மாதிரி அதில் எழுதுறான் பென்சிலை வச்சுன்னு எல்லா ஆன்சரும் வருது. நீங்க என்ன நினைச்சு எழுதுறீங்களோ அது அப்படியே ஆன்சர் உடனே வந்துடுது. நாலுக்கு மூணா பன்னெண்டு டக்குன்னு காட்டுது. அவன் நாலு இன்ட்டு மூணுன்னு போடுறான், பன்னெண்டு காட்டுது உடனே. அல்லேலூயா. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. இது எப்படி நடக்கிறது என்று சொன்னால் நல்லா கவனிங்க, நீங்க மனிதர்களோடு மாம்சத்தோடு பண்ணின உடன்படிக்கை அல்ல. அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் இப்பேற்பட்ட உடன்படிக்கை பண்ணவில்லை. நாம் விசேஷித்தவர்கள், பாக்கியவான்கள். அவருக்கு முன்பாக எப்பொழுதும் அவருக்கு அல்லேலூயா புதுப்பாட்டை பாடி பிராக்டிஸ் பண்ணுகிற, அவருக்கு முன்பாக எப்பொழுதும் கைகளை உயர்த்தியே இருக்க வேண்டிய பிள்ளைகள் நாம். எப்படி என்று சொன்னால், நமக்கு பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு வாக்கு பண்ணி நம்மளை விசேஷித்த வண்ணமாய் வைத்திருப்பதினால்தான் இந்த புதிய கண்டுபிடிப்புகளும் ஞானமும் அறிவும் வந்திருக்கிறது. அல்லேலூயா. வாசிக்க நூத்தி நாலாம் சங்கீதம் முப்பதாம் வசனத்தை யாராவது ஒருவர் வாசிங்க, வேகமா முடிக்கலாம். நூத்தி நாலாம் சங்கீதம் முப்பதாம் வசனம், ஒன் not four கடகடன்னு எடுங்க.
நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் போது
நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் பொழுது அவைகள் சிருஷ்டிக்கப்படும்.
அவைகள் சிருஷ்டிக்கப்படும். நீர் பூமியின் ரூபத்தை
நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர்.
புதிதாக்குகிறீர்.
அல்லேலூயா. நல்ல நிதானமா நீங்க இந்த வசனத்தை வீட்டுல போய் வாசிங்க. கர்த்தருக்கு முன்பாக பயந்தவர்களா இருந்தீங்கன்னா இந்த நூத்தி நாலு முப்பது வீட்டுல போய் கொஞ்சம் பயந்து வாசிங்களேன். நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் பொழுது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். அல்லேலூயா. அதனாலதான் கொரிந்தியர்ல சொல்றார், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. வருதுங்களா? சங்கீதக்காரன் அப்பவே பாடி இருக்கிறான். அல்லேலூயா. கோயின்சைடு இப்போ ஒத்து போகுதா? நல்லா கவனிங்க. நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் பொழுது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர். பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர்கள் என்று சொன்னால் ஆபிரகாமுக்கோ ஆதாமுக்கோ நோவாவுக்கோ அல்லது மோசேக்கோ தாவீதுக்கோ பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இல்லை. எண்ணெய் ஊற்றினால் மாத்திரம்தான். அல்லேலூயா. அப்ப நமக்கு மட்டும்தான் இந்த விசேஷித்த ஒரு அமைப்பு. இந்த பரிசுத்த ஆவியானவரால் தான் நமக்கு அபிஷேகம். அவருடைய ரத்தத்தினால தான் நமக்கு அபிஷேகம். எண்ணெய் அவர்களுக்கு அபிஷேகம், நமக்கு பரிசுத்தமான நம்ம தெய்வத்தினுடைய அந்த ரத்தம் அதற்கு விலையேற பெற்றது. அது அதுக்கு விலை மதிப்பில்லாத அந்த ரத்தம், அதை தியானிக்கும் பொழுது அந்த ரத்தத்தினால கழுவப்படுகிறோம் பாத்தீங்களா? நமக்கு தான் இந்த விசேஷித்தமான ஒரு ரோமர் எட்டு இருபது ஒருவர் வாசிங்க. ரோமர் எட்டு இருபது முடிக்கலாம்.
அதேனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலை விடுதலையாக்கப்பட்டோம்
ஆ ம் ம் விடுதலையாக்கப்பட்டோம்
தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய
தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய
மகிமையான சுயாதீனத்தை
சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடு. அல்லேலூயா. அது என்னவென்றால், சிருஷ்டியானது நாம தான் அழிவுக்குரிய அடிமை தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அப்ப நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை யாரெல்லாம் தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன இல்லையா? மரணம் இல்லை. அல்லேலூயா. அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும்படி என்கிற நம்பிக்கையோட. அல்லேலூயா. இந்த ரெண்டு வசனத்தை இங்க தேவனுக்கு பயந்து நான் சொல்றதுனால அல்ல, நீங்க வீட்டுல போய் கொஞ்சம் நிதானமாய் தேவனிடத்திலே கேட்டு பாருங்க. அல்லேலூயா. அப்போ மாம்சத்துக்குரிய வாக்குத்தத்தம் நமக்கு கிடையாது. அல்லேலூயா. மாம் அழிந்து போகிற இந்த மாம்சத்துக்குரிய வாக்குத்தத்தம் நமக்கு கிடையாது. அதனாலதான் அறுபத்தி ஏழு நாள் சொல்றார், தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து, அல்லேலூயா, பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர், ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடவர்கள். அல்லேலூயா. இந்த ஆவியானவரை பெற்ற ஜனங்கள் மாத்திரம்தான் இந்த ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடவுள். ஏன்னு சொன்னால் நிச்சயம் நமக்கு வருகிறது, நம்பிக்கை நமக்கு வருகிறது. எதனால் என்றால் பரிசுத்த ஆவியினாலே நிரம்பி ஜெபிக்கும் பொழுது அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டோம் என்கிற ஒரு நம்பிக்கை ஊர்ஜிதம் நமக்குள்ளே இருக்கும் பொழுதுதான் இந்த நரகத்தை குறித்த கவலை நமக்கு இல்லை. அல்லேலூயா. அதை தான் அங்க சொல்றார். நிதானமா அவர் நியாயம் தீர்த்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துகிறார், ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடவுள். அப்ப நமக்கு மரணம் இல்லை. அல்லேலூயா. எப்பொழுதும் அவரோட கூட இருக்க போகிறோம். அந்த கல்யாண விருந்தில நாம் எல்லாரும் பங்கு கொள்ள போகிறோம் என்பதுதான் இந்த நான்காம் வசனத்தினுடைய அர்த்தம். அல்லேலூயா. அப்போ எல்லா மனுஷருக்கும் மொத்தம் ஏழு விதமான உடன்படிக்கையில ஆறாவது உடன்படிக்கை பரிசுத்த ஆவியானவர் குறித்த உடன்படிக்கை நாம் பார்த்திருக்கிறோம். ஏழாவது ஒண்ணு நேரம் கிடைக்கும் பொழுது பின்னால் உங்களுக்கு அது சொல்றேன், ஏழாவது உடன்படிக்கை என்னன்னு. அப்போ மனுஷர்கள் ஆதாமுக்கோடு உடன்படிக்கை, நோவாவுக்கோடு உடன்படிக்கை, ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை, மோசேயோடு கூட உடன்படிக்கை, தாவீதோடு கூட உடன்படிக்கை, இது எல்லாமே மாம்சத்துக்குரியவைகள். ஆனா அறிவும் ஞானமும் பரிசுத்த ஆவியானவரிடத்துல வருகிற பொழுது அது வித்தியாசமானதா இருக்கிறது. இன்றைக்கு காணப்படுகிற எல்லா அறிவுபூர்வமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுத்ததுக்கு பிறகுதான் இந்த எல்லா கண்டுபிடிப்புகளும். அல்லேலூயா. உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன். அதனாலதான் இந்த இன்னைக்கு நாம எல்லாம் நவீனமயமாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. சில வீட்டுக்கெல்லாம் போட்டுனா நவீன ஹவுஸ்ன்னு போட்டிருப்பாங்க வெளியே.
சில வீடுகள் தான் விஷயம் தெரிஞ்சவங்க வார்த்தையை போடுவாங்க. சிலர் படிப்பெல்லாம் போட்டு போர்டு வைப்பாங்க, அது பெருமை. அல்லேலூயா. அப்போ உங்களுக்கு புரியுதா? நாம் எப்பேற்பட்ட வாக்குத்தத்தத்தினுடைய பிள்ளைகள், நாம் எப்பேற்பட்ட அபிஷேகத்துக்குரியவர்கள், எப்பேற்பட்ட ஞானம் உள்ளவர்கள், அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி மீட்டெடுத்ததனால்தான் நாம் விசேஷித்தவர்கள். ஆகவே நமக்கு மரணம் இல்லை. அதுதான் ஊர்ஜிதமாக நாம் இங்கே நம்ப வேண்டிய ஒரு காரியம். அப்போதான் நாம் மகிழ்வோம். இந்த வசனத்தினுடைய உயிர் ஆதாரமே அதுதான். அதனால தான் சொல்றார் தேவரே, அவர் சொல்றார் பாருங்க தாவீது, தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயித்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர், ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோட மகிழ கடவார்கள். அப்ப நம்முடைய ஆராதனையும் நம்முடைய <clears throat> நல்ல ஜபமும் எப்படி இருக்கணும்னு சொன்னா, நல்லா நேர் முழங்கால் நின்று அவரை உயர்த்தி பாடி நல்ல சந்தோஷத்தோட நம்ம ஆராதிக்கணும். அல்லேலூயா. ஏன்னு சொன்னா நம்மளுக்கு மரணம் இல்லை. வாக்குத்தத்தம் இப்படியாய் சொல்லுகிறது, நாம எப்பேற்பட்ட பிள்ளைகளாம், அவருடைய ஆவினால நிரப்பப்பட்ட பிள்ளைகள். அல்லேலூயா. அதனால தான் நூத்தி நாலாம் சங்கீதத்துல சங்கீதக்காரன் அப்பவே எழுதி வச்சிருக்கிறான். நூத்தி நாலு இருபதுல அப்பவே எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க. அதெல்லாம் உணர்வு பூர்வமாய் அவன் அனுபவித்ததுனால தான். அதை தான் கொரிந்தியர்ல சொல்றார் ஐந்து பதினேழுல, பழையவெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அதே தான் பவுலடியார் ரோமர் எட்டு இருபதுலயும் அதுதான் சொல்றார். இப்போ நாம நமக்கு என்ன இல்லையா, அழிவே கிடையாது. கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாம்சத்துக்குரிய வாக்குத்தத்தம் அல்ல. இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க நீங்க ஏதோ ஏனோ தானோன்னு இங்க வந்துடல. பாடின பாட்டு போல என் தாய் உருவாவதற்கு முன்பாக என் கருவை கண்டீர் ஐயா. ஹல்லேலூயா. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். எபேசியர் நாலு ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் நாலு வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. இந்த உலகமே கிடையாதாம், எதுவுமே இல்லையா. அதுக்கு முன்னாலே நம்மளை அவர் முன்குறித்திருக்கிறாராம். அல்லேலூயா. இது ஏதோ ஏதாச்சா இல்லைருந்து இல்லை. வியாதிக்காக போனாங்க, திருமணத்துக்காக போனாங்க, கடன் பிரச்சனைக்காக போன, கண்ணீர் வேதனை துக்கத்தோடு போன கிடையாது. இதெல்லாம் அவர் திட்டமிட்டு வைத்திருக்கிறார். எபேசியர்ல நீங்க போய் ஒன்னாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. இது எதேச்சா நடக்கிறது கிடையாது. இது கண்ணீருக்காக வந்த இடம் இல்லை. இது நல்ல ஆழமா வேதத்தை நல்ல உன்னிப்பாய் கவனிக்கிற இடத்துக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் தேவன் ஏற்கனவே அவர் முன்குறித்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
உங்களுடைய பெயர்கள் நான் சொல்கிறேன், ஜீவ புஸ்தகத்திலும் ஞாபக புஸ்தகத்திலும் பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி. அப்பா சோதரம் ஆண்டவரே, நான் எதேச்சியா கண்ணீருக்காகவும் வியாதிக்காகவும் பில்லி சூனியத்துக்காக மாந்திரியத்துக்காக பயந்து வரவில்லை ஆண்டவரே. என்னை நீர் விசேஷித்த வண்ணமாய் முன்குறித்து வைத்திருக்கிறீர். உம்முடைய ரூட் ஆண்டவரே, நீர் எப்படியோ என்னை அழைத்து வர வேண்டும் என்பதற்காக என்னை அழைத்து வந்திருக்கிறீர் ஆண்டவரே. என் ஆவியும் என் ஆத்துமாவும் இதை தியானிக்கும் பொழுது என் தகப்பனே, இந்த உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, அப்பொழுதே என்னை நீர் முன்குறித்து வைத்திருக்கிறீர் ராஜா. எங்களுக்கு மரணம் என்பது இல்லை ஆண்டவரே, எங்களுக்கு மரணமே இல்லை அப்பா. உம்முடைய ரத்தத்தை தியானிக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தை தியானிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை தியானிக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தை தியானிக்கிற ராஜா. விலையேறப்பட்டது ராஜா ஆண்டவரே, விலையேறப்பட்டது அப்பா. உம்முடைய ரத்தம் விலையேறப்பட்டது ராஜா, உம்முடைய ரத்தம் விலையேறப்பட்டது ராஜா. என் தகப்பனே, உம்முடைய ரத்தம் பரிசுத்தமானது ராஜா. புனிதமான ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது ராஜா. அதனுடைய ஞானம்தான், அதனுடைய அறிவுதான், அதனுடைய அறிவின் பெருக்கம்தான், அதனுடைய வளர்ச்சி தான் இன்றைக்கு காணப்படுகிற எல்லா ஆண்டவரே விசேஷித்தமான காரியங்கள் ஆண்டவரே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய ரத்தத்துக்கு முன்பாக ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எல்லா கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.